இன்னையிலிருந்து சென்னையில் பெரும்பாலான இடத்துல பார்த்தீங்கன்னா புது ஏசி பஸ் நமக்காக வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஏசி பஸ் இருந்தது, பட் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக அமையல, நிறைய ஃபெயிலியர்ஸ். அதுவும் இல்லாமல் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏசி பஸ் வந்து பாருங்க, அது மாதிரி திருப்பி எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வேளையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் EV AC bus வந்து வந்திருக்கு. சரி, இந்த ஏசி பஸ் வந்து எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நார்மலான ஒரு டீசல் பஸ்ஸை மெயின்டைன் பண்ணி அதுக்கு ஃபியூல் போட்டு ஓட்டுறதை விட 90 lakhs save ஆகுது அரசாங்கத்துக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த EV bus வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 120 EV bus 11 ரூட்டில் வந்து விட்டாங்க வியாசர்பாடி டிப்போலேருந்து. இது பெரும்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 5 ரூட்டுக்கு வந்து இந்த ஏசி பஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ 5 ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ரூட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ஏர்போர்ட்லேருந்து சிறுசேரிக்கு போகுது இல்லையா, ஸோ இந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 ஏசி பஸ் வந்து விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயம்பேட்டிலேருந்து கிளாம்பாக்கம் போகுது பார்த்தீங்களா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ஏசி பஸ் விட்டுருக்காங்க. மற்ற ரூட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-5 ஏசி பஸ் விட்டுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கிளாம்பாக்கத்துலேருந்து திருவான்மியூர், இந்த ரூட் தான் வந்து பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். இந்த குரோம்பேட்டு, தாம்பரம் இந்த சைட்லலாம் வந்து திருவான்மியூர் போகிற அந்த ஐடி பீப்புள்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டி நகர்லேருந்து உங்களுக்கு திருப்போரூருக்கு வந்து இதே மாதிரி 5 பஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிளாம்பாக்கத்துலேருந்து சோழிங்கநல்லூருக்கு வந்து பஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து இனிஷியல் ஸ்டேஜஸாக வந்து ஏசி பஸ் விட்டுருக்காங்க. ஸோ அதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா 80 எலக்ட்ரிக் பஸ்ஸஸும் வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணியிருக்காங்களாம். இந்த ஏசி பஸ்ஸில் என்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த EV பஸ்ஸில் வந்து நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதாவது நார்மலாக உள்ள அந்த தாழ்த்தலை பேருந்தை விட அந்த EV பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. நிறைய பேரால் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோரில் வந்து மேலே இருக்க ஃப்ளோரில் வந்து நிற்க முடியாமல் இருந்தது. பட் இந்த EV பஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க ஃப்ளோர் ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால நிறைய பேர் ஈஸியாக நின்றுட்டே வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சைடில் இருக்கக்கூடிய விண்டோஸ்லாம் நல்லா அகலமாக பெருசாக இருக்கிறதுனால அந்த காற்றும் வந்து EV பஸ்ஸில் நல்லா வந்தது. இந்த ஏசி பஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த வியூ வெளியில் ரொம்ப சூப்பராக தெரியிற மாதிரி வச்சிருக்காங்க. அந்த யூகேல இருக்கக்கூடிய பஸ்ஸஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ வியூ அந்த மாதிரி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிரிக்கெட்டர்ஸ், அந்த செலிபிரிட்டிஸ்லாம், சில அந்த ஃபுட்பால் பிளேயர்ஸ்லாம் அந்த பஸ்ஸில் வருவாங்களே, அந்த மாதிரி வியூ மாதிரி இருக்குது. ஸோ ரெட் கலரில் வந்து வழக்கமாக நம்ம EV buses வந்து கவர்மெண்ட் ப்ளூ கலரில் இருக்கும், இது வந்து ரெட் கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா CCTV camera, அப்புறம் வந்து தானியங்கி டோர்ஸு, மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அந்த பஸ்ஸில் வந்து ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸோட ஹைட்டை வந்து கீழேயும் மேலேயும் ஏற்றி இறக்கிறதுக்கான அந்த ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பஸ்ஸில் வந்து அந்த SOS symbol, emergency start stop ஃபுல்லாக வந்து ஆட்டோமேட்டிக்கு, இதெல்லாம் இதுக்கு முன்னாடியே இருந்த EV பஸ்ஸஸ் இருந்த அதே ஃபீச்சர்ஸ் வந்து இந்த ஏசி பஸ்லேயும் வந்து உங்களுக்கு இருக்குது. சரி, இதோடைய விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குறைஞ்சபட்ச கட்டணமாக வந்து உங்களுக்கு 15 ரூபாய். பழைய ஏசி பஸ்லேருந்து அதே ருபீஸ் தான், 15 ருபீஸ் வந்து உங்களுக்கு மினிமம் சார்ஜஸ். அது மட்டும் இல்லாமல் மந்த்லி பாஸாக வந்து 2000க்கு அன்லிமிட்டெட் ரைடு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. 2000 ரூபா கொடுத்து நம்ம பாஸ் வாங்கினோன்னா உங்களுக்கு அன்லிமிட்டெட் டிரைவ் வந்து கொடுக்குறாங்க. சரி, இந்த பஸ்ஸோடைய டிரைவர் கண்டக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள் மூலியமாக டிரைவர் அண்ட் கண்டக்டர்ஸ் வந்து நிர்ணயிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்கே கொடுத்துட்டாங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து அவங்க தான் வந்து பொறுப்பு. இந்த பஸ்ஸை வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 45 மினிட்ஸ் வந்து ஆகுமா. அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் சார்ஜில் இந்த பஸ் வந்து உங்களுக்கு 200 கிலோமீட்டர் வரைக்கும் இதோடைய ட்ராவல் அப்படிங்கிறது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பொல்யூஷன் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுவும் மே மாதம் வெயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெயில் காற்று இந்த பொல்யூஷன் ஜாஸ்தியாக இருக்க காரணத்தினால ஸோ ஈவியில் ஏசி பஸ் வருது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அதே மாதிரி EV பஸ்ஸே வந்து நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ அட்மாஸ்பியருக்கு நல்லாவே வந்து உதவிகரமாக இந்த EV பஸ்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய EV பஸ்ஸோட பயணத்தை பற்றி எப்படி இருந்தது சொல்லுங்கள். அண்ட் அதே மாதிரி இந்த ஏசி பஸ் EVயில் வந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.